Hi hello welcome to Dhakshi samaiyal. இன்றைக்கி வந்து நம்ம தக்ஷி சமையலில் ரொம்ப குயிக்காக சிம்பிளாக ஒரு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. அது என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம், அது கூட முட்டை குழம்பு. இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி இடியாப்பம் செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ இடியாப்பம் செய்கிறதுக்கு நான் இடியாப்பம் மாவு எடுத்திருக்கேன். இந்த சைஸ் பவுல் வந்து நான் 2 அளவுக்கு எடுத்திருக்கேன், 2 பவுல் சைஸ்க்கு எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்கிற தண்ணியில் தான் நம்ம மாவு பிசையணும். ஏன்னா அப்போ தான் வந்து சீக்கிரமாக குக் ஆகும். இப்போது இடியாப்பம் மாவு இந்த மாதிரி 2 பவுல் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பாருங்கள், மாவு வந்து 2 பவுல் அளவுக்கு எடுத்தாச்சு. இப்போ இதுவும் போட்டுட்டு இப்போ அடுத்து இது கூட வந்து நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் சால்ட்டை வந்து, ஏன்னா அப்போ தான் எல்லா மாவுலேயுமே அந்த சால்ட் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சுடு தண்ணி காய வச்சுருப்போம் இல்லைங்களா, இந்த மாதிரி குழி லைட்டாக தோண்டி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையில் மிக்ஸ் பண்ண வேண்டாம், நல்லா சூடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கரண்டி இல்லை ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க போதும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா மாவு வந்து கலந்து விட்டுக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், அந்த மாவுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கிட்டால் போதும். நம்ம ஃபுல்லாக நிறைய தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இப்போவே நம்ம இதை பிசைய வேண்டாம், சூடாக இருக்குது. ஸோ ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். அதுக்குள்ளே போயிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ இடியாப்பத்துக்கு நம்ம தொட்டுக்கிறதுக்கு முட்டை குழம்பு பண்ணிடலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப நேரம் ஆகாது. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறமா பட்டை லவங்கம், நான் 2 பட்டை 2 லவங்கம் எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா ஒன்றரை வெங்காயம், அதாவது ஒரு வெங்காயம் அது கூட இன்னொரு அரை வெங்காயம் சேர்த்துருக்கேன். தக்காளியும் அவ்வளோதான், ஒரு தக்காளி ஒரு ஆஃப் தக்காளி சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா வந்து கோல்டன் ஃப்ரை ஆகுற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இது நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நிறைய தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அரைச்சாச்சு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ வந்து திரும்பியும் ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா அது தாளிக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் ஊற்றிடலாம். பார்த்து பொறுமையாக ஊற்றுங்க, ஏன்னா அது மேலே வந்து பட்டுரும். இப்போது அது ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப கட்டியாக இருக்கும் இல்லைங்களா, அதனால கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட வந்து தேவையான அளவு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிட்டு இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. நல்லா கொதிக்குது. இது ஒரு 5 மினிட்ஸ்க்கு மட்டும் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் பச்சை வாசனை போகும். அதுக்குள்ளே நம்ம மற்ற வேலையை பார்த்துடலாம் வாங்க. இப்போது இடியாப்பத்தோட மாவு வந்து கொஞ்சம் சூடு கம்மியாக இருக்குது, கைப்படுற அளவுக்கு சூடு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா நைஸாக பிசைஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து மாவு வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இந்த 4 முட்டையுமே ஒன்று ஒன்று ஒன்றுக்கு ஒன்று டச் ஆகாமல் சைட் சைடில் ஊற்றுங்க, கார்னரில் உடச்சி ஊற்றுங்க. இப்போ கடைசியில் ஃபைனலாக வந்து கொத்தமல்லியை தூவிட்டு இதை ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், இடியாப்பத்துக்கு குழம்பு ரெடி. நெக்ஸ்ட் இடியாப்பம் பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறேன். அப்புறமா இட்லி தட்டில் வந்து துணி ஆட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த அச்சில் தான் வந்து நான் இப்போ இடியாப்பம் ஊற்ற போகிறேன். அதை ஃபஸ்ட்டு உள்ளே போட்டுடணும். உள்ளே போட்டதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கையில் எண்ணெய் தடவிட்டு அந்த நம்ம இடியாப்பம் புளிரோம் இல்லைங்களா, அந்த அச்சில் வந்து கொஞ்சமாக தடவி விட்டுக்கலாம், ஏன்னா ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதுலேருந்து இடியாப்பம் மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம அச்சுக்குள்ளே வச்சுக்கலாம். இடியாப்பம் செய்கிறது ரொம்ப கஷ்டம்தான். பட் வீடியோ எடுக்கிறப்போ இது ரொம்ப நேரம் ஆகுற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையிலேயே ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே அது முடிஞ்சிரும். ஏன்னா மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இடியாப்பம் அச்சில் வச்சு நம்ம புழிஞ்சு விட்டாலே இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ அச்சுக்குள்ளே வச்சாச்சு. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போது இட்லி தட்டில் வந்து துணி போடாமலேயும் நம்ம எண்ணெய் தடவிட்டு புளியலாம், நம்ம துணி போட்டு புளியலாம். நான் வந்து துணி போட்டு தான் புளியிறேன். வாவ், சூப்பராக அழகாக வருது, ஸ்மூத்தாக இருக்குது, எந்த ஒரு கஷ்டமும் இல்லை புளியறதுக்கு, நல்லா ஈஸியாகவும் இருக்குது. நான் வந்து சிங்கிள் சிங்கிளாகவும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை ஒரே இதில் கூட நீங்கள் சுற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் விருப்பப்படி நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட் ஒன் வந்து ஃபுல்லாகவே சுற்றி விட்டுருக்கேன்.
அதை எடுத்து உள்ளே வச்சிடலாம். அடுத்து செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிளாக தான் வச்சுருப்பேன். இது ஜஸ்ட் 2 மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். அவ்வளோதான், முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். முட்டை குழம்பை வந்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம முட்டை உடச்சி ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். இப்போ குழம்பும் ரெடி ஆகிடுச்சு, இடியாப்பமும் ரெடி ஆகிடுச்சு. வாவ், சூப்பர், அழகாக இருக்குல்ல? இடியாப்பமும் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த இடியாப்பத்தை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு. ஆக்சுவலி நான் ஃபஸ்ட் டைம் இடியாப்பம் பண்ணுறேன், நல்லா வந்திருக்கு, சூப்பர். இடியாப்பத்துக்கு வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் இந்த முட்டை குழம்பு கூட சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். ஆனால் வித்தியாசமாக தேங்காய் பாலில் சாப்பிட்றாங்க, அது நான் டேஸ்ட் பண்ணதில்லை. இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு புழிஞ்சு விட்டோம் இல்லைங்களா அந்த இடியாப்பம், அதுவும் நல்லா வந்து பெருசாக அழகாக வந்திருக்கு. அவ்வளோதான், இடியாப்பம் முட்டை குழம்பு சூப்பராக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி சூப்பராக செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். இடியாப்பம் செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. மாவு பிசைஞ்சிட்டு நம்ம புழிஞ்சு விட்டு ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணாலே போதும். எனக்கு நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுற இடியாப்பம் சூப்பராக வந்துடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி இடியாப்பம் முட்டை குழம்பு செஞ்சு உங்கள் பசங்களுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் சர்வ் பண்ணுங்கள். Thank you, bye.